இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள். எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவருக்கு நன்றி கூறுங்கள். 1 தெசலோனிக்கர் அதிகாரம் 5 இறைவார்த்தை 16 முதல் 18. ஒரு தாய் தன்னுடைய மகனை பாராட்டி சீராட்டி பாலூட்டி பால் நிலாவை காட்டி அழகாக அற்புதமாக அதிசயமாக வளர்க்கிறார். நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியும் வளர்வதை பார்த்து பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். அந்த தாய் தன் மகனை ஒவ்வொரு நாளும் அதிசயமாக அற்புதமாக வளர்ப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். அவர் சிறிது சிறிதாக வளர்ந்து தன்னுடைய பருவ வயதை எண்ணுகிறார். அப்படி தன்னுடைய படிப்பை முதல் கண் கொண்டதாக அந்த தாய் தன்னுடைய மகனை நன்றாக படிக்க வைக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஆலயத்திற்கு சென்று தன்னுடைய மகனுடைய வளர்ச்சிக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கக்கூடியவராக இருக்கின்றார். இப்படி அவர் மாவட்ட அளவிலே முதல் மாணவனாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவருக்கு ஒரு பாராட்டு கூட்டம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த பாராட்டு கூட்டத்திற்கு தன் தாயை அழைக்கிறார். ஆனால் தான் வந்தால் தன்னுடைய மகனுடைய வாழ்க்கை பறிபோகிவிடுமோ, அந்த மகனுக்கு இழுக்கு ஏற்பட்டு விடுமோ என்று நினைத்து அவர் வருவதற்கு தயங்குகிறார், அஞ்சுகிறார், பயப்படுகிறார். ஆனாலும் அந்த மகன் அந்த தாயை விடாப்பிடியாக அழைப்பதால் அவர் வருகிறார். கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு என்பதற்கேற்ப கந்தை ஆடை அணிந்தவராக ஒரு ஏழை ஒரு விதவை பெண்மணியாக அவர் கூனி குறுகி கொண்டு அந்த இடத்திற்கு வருகிறார். அந்த இடமானது மின் விளக்குகளால் ஜொலித்து கொண்டு அலங்கரித்து கொண்டிருக்கிறது. எப்படி வானில் விண்மீன்கள் மின்னிக் கொண்டிருக்கிறதோ அதே போல அந்த விழா கூட்டமானது மக்களாலும் கோலாகலமாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று ஒரு திருவிழா கோலம் போல அந்த இடம் காட்சியளிக்கிறது. அந்த இடத்திற்கு வருகிறார். மாவட்ட ஆட்சியர் கையால் அவர் விருது வழங்குகிறார். அப்பொழுது அந்த மகன், இந்த விருதை என்னுடைய தாயின் கையால் வாங்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்கிறார். அந்த தாயும் அந்த இடத்திற்கு வருகிறார். மாவட்ட ஆட்சியர் அவருக்கு அனுமதி அளிக்கிறார். அந்த தாயின் கையால் அந்த மகன் விருதை வாங்குகிறார். இன்றைய சூழ்நிலையில் பார்க்கும் பொழுது பெற்றோரை பார்த்து என்னுடைய வீட்டு வேலைக்காரர் என்று, அந்த தந்தையை பார்த்து என் வீட்டில் வேலை செய்யக்கூடிய தோட்டக்காரர் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த மகன் தன்னுடைய தாயை பெருமைப்படுத்துகிறார். காரணம், ஆண்டவரோடு அந்த தாய் ஜெபத்தில் ஈடுபட்டிருந்ததன் காரணமாக அந்த மகன் ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக இது அமைந்தது.
இன்றைய நற்செய்தியில் பார்க்கும் பொழுது இடைவிடாது இறைவனிடம் ஜெபியுங்கள், அப்பா தந்தை என்று அழைக்கக்கூடிய உரிமை வாழ்வை ஆண்டவர் அளிக்கிறார். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 7 இறைவார்த்தை 7, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். ஒருவர் அப்பத்தை கேட்டால் நீங்கள் கல்லை கொடுப்பீர்களா? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பீர்களா? தீயோர்களாகிய நீங்களே உங்கள் குழந்தைகளுக்கு நற்செயல்களை புகட்டக்கூடியவர்களாக இருப்பீர்களானால் உங்கள் விண்ணக தந்தை, உங்களை உருவாக்கிய விண்ணக தந்தை உங்களுக்கு நற்செயல்களை கொடுப்பவராக, நல்லதை கொடுப்பவராக இருக்கிறார் என்று இறைவார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய ஜெபமானது தன்னுடைய சீடர்களை எங்களுக்கு செபிக்க கற்றுக்கொடுங்கள் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்களுக்கும் தன்னுடைய சீடர்களுக்கும் செபிக்க கற்றுக் கொடுக்கிறார். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் போற்ற பெறுக. இந்த ஜெபமானது ஆண்டவரை தந்தை கடவுளை போற்றுதல் கூடியதாக, புகழ்ச்சி நிறைந்ததாக இருக்கிறது. அடுத்து நம்முடைய தேவைக்காக ஆண்டவரிடம் கேட்கின்றோம். நம்முடைய விண்ணப்பத்திற்காக, வேண்டுதலுக்காக, மன்றாட்டுக்காக ஆண்டவரை கேட்கிறோம். சாலமோன் அரசர் ஆண்டவரிடம் ஜெபிக்கிறார், மன்றாடுகின்றார். எதிரிகளுடைய வீழ்ச்சியை விரும்பவில்லை, மாறாக மக்களை நீதியின் வழியில் வழிநடத்தக்கூடிய அந்த ஞானத்தை கேட்டதனால் நீர் செல்வத்தையோ எதிரிகளின் வீழ்ச்சிகளையோ கேட்கவில்லை, மாறாக நீ மக்களை நீதியின்படி வழிநடத்தக்கூடிய ஒரு ஞானத்தை கேட்டதால் நான் உமக்கு வழங்குகிறேன் என்று கடவுள் சாலமோனுக்கு ஞானத்தை கொடுக்கிறார். யூதித்தருடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது அந்த இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை வாழ்வு கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நாளும் ஜெபத்தில் ஈடுபடுகிறார். தவ முயற்சியில் ஈடுபட்டு அந்த மக்களுக்கு இறை வாழ்வை, நிறை வாழ்வை, விடுதலை வாழ்வை அவர் பெற்று கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். புதிய ஏற்பாட்டில் நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் தந்தையோடு விடியற்காலை கருக்களில் தந்தையோடு ஜெபத்தில் ஈடுபடுகிறார். தன்னுடைய சீடர்களை பார்த்து, ஒரு மணி நேரம் கூட என்னோடு விழித்திருந்து உங்களால் ஜெபிக்க இயலவில்லையா? உங்கள் மனம் வலிமையுடையதான், ஆனால் உங்கள் உடலோ வலுவற்றது என்று கூறுகிறார். இறுதியாக தன்னுடைய கடைசி விருந்தை உண்பதற்காக மானிட மகன் கைது செய்வதற்கு முன்பதாக அவர் தன்னுடைய சீடர்களோடு உணவருந்த செல்கின்றார். கெத்செமனி தோட்டத்தில், தந்தையே, இந்த துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும், ஆனால் என் விருப்பப்படி அல்ல, மாறாக என்னுடைய தந்தையின் விருப்பப்படியே நிகழட்டும் என்று கூறி அந்த கெத்செமனி தோட்டத்திலே தந்தையோடு செபிக்கக்கூடியவராக இருக்கிறார். காலையிலும் மாலையிலும் இரவிலும் தந்தையோடு ஒன்றித்து ஜெபத்தில் ஒன்றித்திருப்பவராக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார்.
புனித அகுஸ்தினாருடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கும் பொழுது அவர் கண்டதே காட்சி, கொண்டதே கோலம், கால் போன போக்கில் மனம் போன போக்கில் வாழக்கூடியவராக இருக்கின்றார். அவருடைய தாய் மோனிகா தன்னுடைய தவத்தாலும் ஜெபத்தாலும் ஒவ்வொரு நாளும் அழுது கண்ணீரோடு வேண்டிக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய மகன் மனமாற்றம் அடைய வேண்டும் என்கிறார். அப்பொழுது ஒரு நாள் எடுத்து வாசி என்ற ஒரு குரலொலியானது கேட்கிறது. இருளின் ஆட்சிக்குரிய படைக்கலன்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலன்களை அணிந்து கொள்வோமாக என்ற அந்த வார்த்தையால் மனமாற்றம் பெறவராக இருக்கின்றார். ரோமையருக்கு எழுத திருமுகம் அதிகாரம் 12 இறை வார்த்தை 13 எடுத்து வாசி, அந்த வார்த்தையின் காரணமாக அவர் மனமாற்றம் அடையக்கூடியவராக இருக்கின்றார். அந்த தாயுடைய ஜெபத்தால் அவர் மனமாற்றம் அடைகிறார். ஒரு உலகம் முழுவதும் தனதாக்கி கொண்டால் தன் ஆன்மாவை இழப்பாரனால் அதனால் பயன் என்ன என்ற அந்த இறை வார்த்தை தான் புனித பிரான்சிஸ் சவேரியாரை ஒரு துறவற வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்லக்கூடியதாக இருந்தது. எனவே ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்கக்கூடிய ஒரு மனிதர்களாக இருக்க வேண்டும். ஜெபமே நம் வாழ்க்கையில் ஜெயம் கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அன்னை மரியாள் பாத்திமா காட்சியிலே அந்த மூன்று, ஒரு சிறுவனுக்கும் இரண்டு சிறுமிக்கும் உலக அமைதிக்காக ஜெபியுங்கள் என்று, அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடந்த அந்த சூழ்நிலையில் உலக அமைதிக்காக ஜெபியுங்கள் என்று கூறுகிறார். அவர்கள் அந்த ஜெபமாலை ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதனால் அந்த உலகம் அமைதி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலைக்காக அவர்கள் ஜெபித்து அந்த போரானது முடிவுக்கு வருகிறது. எனவே நாம் ஜெபிக்கக்கூடிய ஒரு மனிதர்களாக வாழ வேண்டும். எனவே சீடர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி அந்த ஜெபத்தை கற்றுக் கொடுத்தார், எனவே நமக்கும் ஆண்டவர் அந்த ஜெபத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். நாம் கடவுள் கொடுத்த ஒரு நாளிலே ஒரு மணி நேரம் கூட என்னோடு விழித்திருந்து ஜெபிக்க முடியவில்லையா என்று கேட்ட இயேசு கிறிஸ்து சீடர்களை கேட்ட அதே ஆண்டவர் நம்மை பார்த்தும் ஒரு மணி நேரம் கூட உங்களால் விழித்திருந்து ஜெபிக்க இயலவில்லையா என்று கேட்கிறார். நம்முடைய பதில் என்னவாக இருக்கிறது? இடைவிடாது இறைவனிடம் ஜெபிக்கும் பொழுதுதான் நாம் ஆண்டவருடைய சீடர்களாக வாழக்கூடியவர்களாக இருக்கிறோம். புனித அன்னை தெரசாவுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது அவர் பணி செய்வதற்கு முன்பதாக நற்கருணை ஆண்டவர் முன்பாக மண்டியிட்டு ஜெபித்துவிட்டு தன்னுடைய பணியை சிறப்பாக செய்யக்கூடியவராக இருக்கிறார். திரும்பி அதே நற்கருணை ஆண்டவரிடம் வந்து தான் இழந்த வலிமையெல்லாம் பெறக்கூடியவராக இருக்கின்றார். திருத்தூதர்களும் இறைவாக்கினர்களும் புனிதர்களும் ஆண்டவரோடு ஜெபத்தில் ஈடுபட்டதனால்தான் அவர்கள் வெற்றியாளர்களாக ஆண்டவருடைய நற்செய்தி பணிக்காக தன் வாழ்வை தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே நாமும் ஆண்டவரோடு ஜெபிக்கக்கூடியவர்களாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கை ஜெபம் வரும். ஆண்டவர் நம் வாழ்க்கையில் உச்சமும் ஊற்றும் என்பதை உணரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரே நம் வாழ்வின் ஆதாரம் என்பதை உணர்ந்தவர்களாக இருக்கும் பொழுது நாமும் ஆண்டவரோடு ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் ஜெபிக்கும் பொழுது பல வார்த்தைகளை அடுக்குவதால் நம்முடைய ஜெபம் கேட்கப்படுகிறது என்று நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவரிடம் ஜெபிக்கும் பொழுது, மறைவாக கதவை அடைத்து கொண்டு ஜெபிக்கும் பொழுது மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு வழங்கக்கூடியவராக இருக்கின்றார். பரிசேயரும் வரி தண்டுபவரும் ஜெபிக்க செல்கிறார்கள். ஆனால் பரிசேயர் ஆலயத்திற்கு முன்பாக நின்று உள்ளே நின்று ஜெபிக்கிறார். ஆனால் வரி தண்டவர் ஆலயத்திற்கு வெளியே நின்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த பரிசேயர் வெளியில் நின்றக்கூடிய வரி தண்டவரை பார்த்து, நான் அவனைப் போல இல்லை என்று தன்னை பற்றி பெருமையாக பேசுகிறார். ஆனால் அவரை மட்டம் தட்டி பேசுகிறார். ஆனால் வரி தண்டுபவர் நான் பாவிகளில் பெரும்பாவி என்று தன் மாரை அடித்து கொண்டு ஜெபிக்கிறார். அந்த வரித்தண்டோருடைய ஜெபமானது கேட்கப்படுகிறது. ஒரு விதவை பெண்மணி, கானானிய பெண்மணி, எல்லோரும் ஆலயத்தில் வரும் பொழுது தன்னிடம் இருக்கிறது போக ஆண்டவருக்கு செலுத்தினார்கள். ஆனால் இந்த விதவை பெண்மணி தன்னிடம் பிழைப்புக்காக வைத்திருந்த காணிக்கையை ஆண்டவருக்கு செலுத்தக்கூடியவராக இருக்கிறார். சக்கேயு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோட இல்லத்திற்கு வந்தோடனே யாரிடமாவது அதிகமாக வரி வசூல் செய்திருந்தால் அதை நான் திருப்பி கொடுத்து வரேன் என்று அவர் மனமாற்றம் அடையக்கூடியவராக இருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவை சாவை ஏற்கும் பொழுது, தந்தையே, இந்த யூதர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று ஆண்டவரிடம் ஜெபிக்கிறார், பரிந்து பேசுகிறார், அவர்களுக்காக மனமுருகி வேண்டிக் கொள்கிறார். எனவே நாமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய சீடர்களாக வாழும் பொழுது, நாமும் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழும் பொழுது, ஒருவரை ஒருவர் அன்பு செய்து விட்டு கொடுத்து ஆண்டவரிடம் நாம் ஜெபத்தில் ஈடுபடும் பொழுது, ஆண்டவர் இந்த உலகில் கொண்டு வந்த அந்த இறையாட்சியின் மதிப்பீடுபடி நாமும் வாழ முடியும், வளர முடியும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிப்போம். இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள். எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவருக்கு நன்றி கூறுங்கள்.